நான் வேலை செஞ்சேன்னா காலையில எல்லாரும் வேலை செய்யறாங்கன்னு பார்த்துட்டு இருந்தேன்.
நம்ம சூப்பர்வைசர் இவங்க தான்.
நானும் வேலை செஞ்சேன், ஆனா கணக்கு வரல.
Hi friends.
hi Friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, போன வாரம் வந்து பார்த்தோம் இல்லையா, ஃபேமிலி எல்லாம் ஒன்றா சேர்ந்து அப்பா கோயிலுக்கு அமைச்சு வச்சுருந்தோம்.
ஆமாம்
ஸோ இந்த வீக் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மனோசாமி தான் வந்து பார்த்தீங்கன்னா முடி கட்டி நல்லபடியாக கோயிலுக்கு அனுப்ப வைக்க போகிறோம். மனோக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து இருமுடி கட்டுறாங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலைல எல்லா வேலையும் நல்லா ஜாலியாக ஆகிட்டு இருக்கு. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அத்தை வீட்டுக்கு வந்துட்டோம். நேற்று வரல, இன்னைக்கு காலைல தான் இருந்து அங்கேயே குளிச்சுட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணின்னு வந்துட்டோம். ஸோ இதுதான் வந்து ஆமாம், இதான் என்னோட அவுட்ஃபிட்.
ஆமாம், காலையிலே சீக்கிரமாக வந்துட்டோம் இங்கே.
எப்படி இருக்குது?
ம், சூப்பர்.
ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, பட் இருந்தாலும் இப்போ வந்து இது ஏன்னா இப்போ வந்து ஸ்பெஷல் என்னென்னா எல்லாரும் குரூப்பாக கட்ட போகிறோம். குரூப் சரின்னு தான் எடுத்தோம், ஆனால் இது வரைக்கும் கட்டலை, இப்போ தான் கட்ட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மௌன பங்கு ஏதாவது பேசுவார், பேசுங்க.
என்ன பேசுவார்?
ஏ ஏதோ பேசுவா, நானே எல்லாத்தையும் சொன்னா அவனுக்கு போர் அடிக்கல. என்ன நீ ஏன் எல்லாமே கமெண்ட்ல கழுவி கழுவி ஊத்துறாங்க, என்னதான் நீ தொண தொண பேசினே இருக்கிற.
பேசுகிறப்ப பேசினேன். இப்போ என்ன சொல்கிறேன்னா, ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இருமுடி கட்டுறதுக்காக தான் ஊர்லேருந்து வந்திருக்கோம், அதான் சொல்லியாச்சு.
ஆமாம்
இருமுடி வந்து அப்பாவுக்கும் எனக்கும் ரெண்டு பேருக்கும் கட்டுறாங்க. ரெண்டு பேருமே மாலை போட்டிருக்கோம்.
ஆமாம்.
ஒன்றா தான் போகிறோம்.
அதுலேயும் ரொம்ப ஸ்பெஷல் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மனோசாமி வந்து கன்னிசாமி. இது வந்து நிறைய வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து சொல்லியிருப்போம். ஸோ கன்னிசாமின்னா இன்னும் கொஞ்சம் நிறைய ஸ்பெஷலாக இருக்கும்.
ஸ்பெஷலு புது அனுபவம்.
புது அனுபவம், நிறைய முக்கியமான விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ என்னென்னா அம்மா வீட்டிலேருந்து எல்லாருமே வருவாங்க. யூஸ்வலாக எல்லாமே வருவாங்க, பட் இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷல். மொத மொத கன்னிசாமி போகிறாரு அப்படின்றதுனால.
ம்
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அம்மா வருவாங்க, அப்பா வருவாங்க, ஜெயேஷ் வருவா, அதுக்கப்புறம் பெரியம்மா, பெரியப்பா, சத்யா, சந்தியா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோடு வருவாங்க. இன்னைக்கு ஜாலியாக ஒரு வைப்போடு இருக்கும்போதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறேன்?
ம் ஆமாம் ஆமாம். நான் கோயிலில் தான் இருப்பேன், முடிச்சுட்டு இங்கே வருவேன்.
ஸோ மோனோ கொஞ்சம் பிஸி ஆகிடுவார், பார்த்துக்கலாம்.
ம், சரி சரி.
சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ண பாருங்க. இது வரைக்கும் நம்மளோட சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ போகலாம்.
ஆமாம், ஃபஸ்ட்டு காலையில் வந்து என் வேலை வந்து தேங்காய் உரிச்சாச்சு. நீ வந்து சாப்பாட்டு வேலையை பாருங்கள்.
முடிச்சாச்சு.
ஒரு ஒரு வேலையை அப்படியே முடிச்சிடலாம் காலையில.
சரி ஓகே ஓகே.
சரியா?
ம் சாமி சாமி சரணம்.
ம், சாமி சரணம்.
என்ன வேலை நடக்குது இப்போ?
காலையில் தேங்காய் உரிக்கிற வேலை நடக்குது.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டோம். இங்க பாருங்க, இந்த தேங்காய் இப்படி தான் உரிச்சு வைக்கணும். ரெண்டு தேங்காய். ஏன்னா இது வந்து ஒன்று மாமாவுக்கு, அதான் மாமாக்கா, அது மாமாவுக்கு, இது வந்து சரி ஏதோ ஒன்று ஃப்ரெண்ட்ஸ், ஒன்று மாமாவுக்கு ஒன்று அப்பாவுக்கு.
இது வந்து எனக்கு, இது அப்பாவுக்கு. ஆமாம், ஏதோ ரெண்டுத்துல ஏதோ ஒன்று. ரெண்டு தேங்காய் வந்து பத்தலை, அதனால் இது வீட்டில் உடைக்கிறதுக்கு ரெண்டு தேங்காய் உரிக்கிறோம்.
ஆ வீட்லேயும் உடைக்கணும்ல கல் வச்சு.
ஆ ம் ம்
சரி ஓகே. இந்த வேலை தான் ஃப்ரெண்ட்ஸ் நடந்துட்டு இருக்கு. காலைல வந்து இருந்துன்னு சாப்பாடு எல்லாம் எதுவும் செய்யலை, இதுக்கப்புறம் தான் செய்யணும்.
ம் இதுக்கப்புறம் தான் ஆரம்பிக்கணும்.
ம்
இப்போ தான் வந்தோம். வந்த உடனே மொதல் வேலையாக தேங்காய் உரிக்கணும்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா அம்மா, அப்பா, அக்கா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டாங்க. இங்கே பாருங்க, எல்லாம் மேட்சிங் மேட்சிங். இவரு கூட மேட்சிங் தான். இன்னும் ஒருத்தர் மிஸ்ஸிங், அவர் வந்தாருன்னா எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் ஆகிடும்.
ஆமாம்.
ஸோ வாங்க வாங்க.
ஏமஸ்டி ஏமஸ்டி, இங்க பாருங்க, நம்ம கியூட்டியும் வந்துட்டாங்க.
ஹாய் சொல்லு. ஹாய்.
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 ஹாய். இன்னும் கொஞ்ச நேரம் ஆகும், அப்புறம் போவோம் நம்ம கூட ஜாலியாக பேச ஆரம்பிச்சிருவாரு. சரி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வேலையெல்லாம் தாறுமாறாக நடந்துக்குதா?
இப்போ கிளீனிங் ஒர்க் தான் நடக்குது.
ஆமாம், வீட்டுக்கு விருந்தாளி வந்தவங்க எல்லாரையும் வேலை.
எல்லாமே முடிஞ்சாச்சு. சாமி அழைக்க வர போகிறாங்க. சாமி அழைச்சின்னு போய் வருவாங்க. அதனால எல்லாத்தையும் ரெடி பண்ணி பாருங்க.
ஆ
மஞ்சள் கல் தண்ணி எல்லாமே ரெடியாக இருக்குது.
கல் மஞ்சள் அரிசி எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. ஸோ சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா வேலை நடந்துட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, அடிச்சுக்கிட்டு வேலை செய்கிறாங்க. நீ செய்கிற நான் செய்கிறேன்னு சொல்லிட்டு அடிச்சுன்னு வேலை செய்கிறாங்க. ஆகட்டும் ஆகட்டும்.
ஐயோ போ, சாமி சரணம் போடு, சரணம் போட்டு நேரு, சரணம் போட்டு நேரு. எல்லாம் காலை நீட்டி ரெண்டு பேர்த்தையே விழுந்து கும்பிடு.
சொல்ற பேச்ச மட்டும் கேட்காத.
இல்ல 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 இல்ல, இப்பயா இருந்தா ஒன்றும் இல்லை. அது சாமி தான் சேஃப்டி இல்லை, அதை நம்ம சிந்தனையில் விட்டோம். இல்ல இல்ல இல்ல, ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்கணும். அது அதுதான் தெரிஞ்சுன்னா சொல்லு. இந்த சாமி கும்பிடு. இதை மடிச்சு விடு சாமி. கொஞ்சம் அப்படியே கொண்டாந்து அப்படியே லேசாக குனி, லேசா.
அங்கே குனி, கொஞ்சம் குனி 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 குனி.
ஆ போகிறோம்.
ஆ,
பார்த்து கீழே
ஆ போ போய்.
அப்பா போடும்.
கேரளூர் போகணும்.
சாமி ஐயப்போ சாமியே
பார்த்து பிடிச்சினே போ.
கொஞ்சம் வயிறு வயிறு கொஞ்சம் வாடா.
எங்களுக்கு சாமியை காண மோட்சம் கிடைக்கும்.
பார்த்து இறங்கு.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் 4 பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி ஒரே ப்ளூவாக தான் இருப்போம். ஏன்னா நாங்கள் இது செட்டு சாரி எடுத்து வந்து கட்டணும், ஒரே அக்கா தங்கச்சி அப்படின்றதுனால. பாருங்க, இன்னைக்கு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் 4 பேரும் இந்த ட்ரெஸ்லாம் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கோமே. கட்டணும்.
சூப்பரா ஃபீல் பண்றோம்.
வெரி ஸோ ஏதோ ஒன்று ஏதோ பேச வேண்டியதான். ஸோ ஜாலியாக வந்து போயிட்டு ஃப்ரெண்ட்ஸ். மனோ வந்து பார்த்தீங்கன்னா சாமி அழைச்சிட்டு போயிட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இருமுடி கட்டும்போது நம்ம எல்லாம் கோயிலுக்கு போகணும், அப்படி தானே?
ஆமா.
சரி, எங்களோட அவுட்ஃபிட்டு அப்புறம் நாங்கள் 4 பேரும் ஒரே மாதிரி சாரீ கட்டிக்கிறதுலாம் எப்படி இருக்கு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்க.
யாரு இதுல அழகா இருக்கிறாங்க ஃபர்ஸ்ட் சொல்லுங்க.
ஆமாம், அதையும் சேர்த்து சொல்லுங்கள். சரி, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். ம், வாங்க. என்ன பார்க்க போகிற?
ம் ஸ்டேட்டஸ் பாரு, நீ என்னன்னு பார்க்குறேன்.
ஆ
பாரு பாரு.
தெரியல. காட்டு காட்டு, இப்படி சைடில் காட்டு, சைடில் காட்டு.
தெரியலையே.
தாடாமா நல்லா இருக்குதா?
ஆ
எப்படி போச்சு?
இப்போதான் வந்து சாமி அழைச்சிட்டு போனாங்க. கொஞ்சம் டைம் இதாக இருக்கு.
ஆமாம்,
நல்ல நேரம் ஆரம்பிச்ச உடனே இருமுடி கட்ட ஆரம்பிச்சிருவாங்க.
முடி கட்டுவேன். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, சாமியோட காலில் வந்து பார்த்தீங்கன்னா பாத பூஜைலாம் பண்ணி இருமுடியெல்லாம் எல்லாமே அதோட ஜாமான்லாம் எடுத்து தலையில் வச்சு கூப்பிட்டு போனாங்க.
பாத பூசை.
கூப்பிட்டு போய் இதுக்கப்புறமா தான் வந்து பார்த்தீங்கன்னா முடி கட்டுவாங்க.
ஆமாம், அதுக்கு டைம் ஆகும்.
அது மட்டும் இல்லாமல் அதையும் தாண்டி மனோ வந்து காலையிலேருந்து சாப்பிடல ஃப்ரெண்ட்ஸ், விரதம்.
சாப்பிடக்கூடாது.
முடி கட்டிட்டு தான் சாப்பிடணுமா, அதனால்.
ஆமாம், முடி கட்டிட்டு படைச்சிட்டு சாப்பிடலாம். ஆனால் பசி எடுக்கலாம், அந்த அளவுக்கு தெரியல.
ஆமாம், அதனால்
என்னச்சியா எல்லார் வீட்லேயும் பால் கொடுத்துட்டாங்க.
அது என்ன இப்போ விரதம் அது?
இல்லை, பால் குடிக்கலாம், பால் பழம் சாப்பிடலாம்.
ஆ ஆ சரி.
விரதம்னா அதான், பால் பழம் சாப்பிட்டுக்கலாம், சாப்பாடு தான் சாப்பிடக்கூடாது.
ஆ ஆ சரி, ஓகே.
ம்
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மணி இன்னும் 1 மணி ஆகலை.
ஆமாம், 1:30 மணிக்கு மேலே தான் கட்ட ஆரம்பிப்பாங்க. நமக்கு எப்படி ஃபர்ஸ்டே கட்டுவாங்க கன்னிசாமின்ட்டு.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், மணி 1 ஆக போகுது.
ஆமாம்.
ஸோ பார்க்கலாம். ஓகே.
ம் சரி.
ம், என்னம்மா சாப்பாடு எப்படி இருக்குது?
சாப்பிடுப்பா சாப்பிடுப்பா.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ்.
நாங்களே மாங்காய் போட்டு வச்சிருந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
ஆ, நான் வைக்கல. எப்பயும் ஒரு டைலாக் இதுதான். சாம்பார் நல்லா இருக்குது, ஆனால் நான் வைக்கல, அத்தை வச்சாங்க. ம் ம்
என்ன சரண்யா, சாப்பாட்டு வேலை நடக்குதா?
ம் எல்லாரும் பரிமாறிட்டு நான் தான் கடைசியாக சாப்பிட்றேன்.
ஆமாம், காலையிலே சாப்பிட்டு தானே நான்?
ம், காலைல தோசை சாப்பிட்டேன்.
ஆமாம், இப்போ நான் மட்டும்தான் விரதம் இருந்து இப்போ தான் சாப்பிட்டு முடித்தேன்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், மொனை சாப்பிட்டாங்க எல்லாமே. வீட்டில் வந்து எல்லாமே வந்து சாப்பிட்டாங்க. இப்போ நான் வந்து சாப்பிட்டு முடிச்சேன். இந்த கடைசி இது பந்திக்கு முந்திக்கணுன்றாங்க பார்த்தீங்களா, அது எவ்வளோ உண்மைன்னு எனக்கு தெரியுது இப்போதான். இங்கே பாருங்க, வடையை தவிர்த்து சாம்பார் தவிர்த்து வேறு ஒன்றுமே இல்லை. எனக்கு கொஞ்சம் பாயாசமாவது கிடச்சி.
சாப்பிட்டுட்டு என்ன வேலை? சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டு, அடுத்தது தான் வேறு வேலை.
அங்கே எல்லாம் பூஸ்ட் விளாட்றதுக்கு ரெடி பண்ணுறாங்க. பூஸ்ட் ஏதாவது விளாட்லாம், நோட்டு பண்ண வச்சுருவாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ என்னைக்காவது ஒரு நாள் தானே விளாடுவோம்.
சரி சரி, கொஞ்ச நேரம் விளாட்டு.
அதனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாம் பிளான் போட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா அம்மாலாம் நம்ம வீட்டில் தான் இருக்காங்க. சாப்பாடு வந்து செஞ்சு சாமிக்கு கொடுத்து பஸ் அனுப்பி பஸ் ஏற்றி நல்லபடியாக வழி அமைச்சிட்டு போகிறதுக்காக இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஏன்னா தம்பி நம்மளுக்கு தான் அனுப்பி விட்டாங்க இல்லையா, அவங்களுக்கு நம்ம நின்று சேர்ந்து தானே ஆகணும்.
ஆமாம் ஆமாம். ஸோ பார்த்தீங்கன்னா என்னென்ன செஞ்சுருக்கோம் சொல்லுமா? சொல்லுங்க.
இது வந்து புளி சாதம், அப்புறம் சப்பாத்தி, அவ்வளோதான்.
புளி சாதம், ஆ சப்பாத்தி. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி தொக்கு, புளி குழம்பு இருக்குது.
தக்காளி தொக்கு.
ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆ
அவங்க வந்து 2 நாளைக்கு தான் சாப்பாடு கேட்டுக்கிறாங்க. 2 நாள் வந்து நான் ஹோட்டலில் சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிக்கிறாங்க. அது 2 நாளைக்கு மட்டும்தான் சாப்பாடு.
ஆமாம். சரி ஓகே. மறுபடியும் 4 நாள் டூரு. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சந்தியாவோட பேக்கிங் வேலை நடக்குது. அப்படியே எல்லாருமே நம்ம வீட்டில் தான் இருக்காங்க. இங்கே பாருங்க, அப்படியே இப்படி திரும்பினா குட்டீஸ் எல்லாம் படுத்து தூங்கிட்டாங்க. என்ன சாப்பாடு வேலையா? சரி ஓகே ஓகே. பெரியம்மாவும் நம்ம வீடு தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. இன்னைக்கு வந்து பெரியம்மாவோட தக்காளி தொக்கு புளிக்குழம்பு தான் தானே?
ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடணும்.
தூக்கம் வருதா? எந்த வேலையும் செய்யல, சும்மா இருந்தால் தூக்கம் தான் வரும். வா ஏந்து வா, வேலை தரேன் வா. ஹேமஸ்ரீ, எல்லாரும் தூங்கினாலும் ஹேமஸ்ரீ தூங்க மாட்டான் ஃப்ரெண்ட்ஸ்.
என்னடா
டேய்.
எனக்கு தெரிஞ்சு நீங்க செஞ்சு நல்லா தான் இருந்தது. நான் சாப்பிட்டேன்.
சாமிக்கு எங்க போனாலும் சப்பாத்தி உருட்டுற வேலை வாய மாட்டேங்குது.
ஆமாம், எல்லா வீட்லையும் சப்பாத்தி நம்ம தான்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸு வந்துடும். எத்தனை மணிக்கு?
இன்னைக்கு வந்து 9 மணிக்கு, மணி 8 ஆகுது.
ஆ
9 மணி சொல்லியிருக்காங்க.
ஆ
9:30 10 கூட ஆகலாம். அதான் 9 மணிக்கு ஷார்ப்பாக வரணும்னு சொல்லிட்டாங்க.
ம்
8 மணி சொன்னாங்க.
8 மணி சாப்பாடு ரெடி ஆயிடணும்.
8 மணி, ஆமாம், 8 மணி சொல்லி 9 மணிக்கெலாம் வர மாதிரி சொன்னாங்க.
ம்
அது நம்ம 9 மணிக்குள்ளே ரெடி ஆகிடலாம்.
சரி ஓகே. பாருங்க.
சப்பாத்தி வேலை முடிஞ்சுட்டுங்க பாருங்க. கடைசி ஒரு மாவு இருக்கு.
ஆ ஆ
அதை முடிச்சுட்டு போய் குளிச்சுட்டு கிளம்ப வேண்டியதான்.
சரி, வீடியோ ஸ்டார்ட் பண்ணது அத்தை ஃபேஸே நம்ம காட்டல. அந்த கால் கும்பிடும்போது மட்டும் தான் காமிச்சோம். ஸோ அத்தையை போயிட்டு பார்த்துட்டு வரலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
சரி, பார்த்துட்டு வாங்க. நான் போய் இந்த ஒன்று உருட்டிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி ஓகே. அத்தையும் நம்ம கூட.
எப்படி மாவுலாம் ஆனா போகுதா?
ஆமாம்
கடைசி மாவை வந்து ஹெல்ப் தான்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்,
மாவுலாம் காலி ஆயிடுச்சு. பிறகு ஹெல்ப்பு இன்னும் போட்டுக்கலாம்பா எல்லாத்தையும். இதுலேயே என்ன வச்சுக்கிறேன்.
அது உருட்டுறதுக்கோசம் வச்சாங்க, ஆனால் உருட்டல.
உருட்டுறதுக்கு சரி, தண்ணி அதிகமாகிடுச்சுன்னா மாவு பிசையும் போது வரலன்னா அப்போ போட்டுக்கலாம் அப்படின்ட்டு வச்சு.
ஆமாம் ம்
சப்பாத்தின்னா அந்த பால் வந்து சாப்பிடுங்க.
ஆமாம். ஏன்னா இப்போ வந்து க்ரௌட் அதிகமாக இருக்குது நம்ம வீட்டில், எல்லாருமே இருக்காங்க. இப்போ நம்ம சுடும்போது கொஞ்சம் கொஞ்சம் சப்பாத்தி போயிடுச்சு. நீ நினச்ச அளவுக்கு 20 சப்பாத்தி வரணும்னா கண்டிப்பாக 20 சப்பாத்தி வராது.
வராதா?
ஆமாம்
அதுக்கு நம்ம 2 கிலோ மாவே எடுத்துட்டு வந்துருக்கோம் நம்ம.
ஆமாம். இன்னும் சாப்பிடாதது கொஞ்சம் பேர் அப்பாலாம் சாப்பிடாம இருக்காங்க, அத்தைலாம் சாப்பிடாமலே இருக்காங்க. சாப்பிட்டாங்கன்னா கரெக்டாக இருக்கும். உனக்கு ஃபஸ்ட்டு பேக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சாப்பிடலாம் சொல்லிட்டு எல்லாரையும் அடக்கி வச்சுருக்காங்க.
சரி, அப்புறம் புளி சாப்பாடு, புளிசோறு அதிகமாக எடுத்துக்கலாம், சப்பாத்தி குறைச்சிக்கலாம்.
ஆ ஏன்னா சப்பாத்தி ஒரு வேளை தான் சாப்பிடுவீங்களா?
ஏன் சப்பாத்தி 4 வேளை கூட சாப்பிடலாம்.
அது சாப்பிடலாம். ரெண்டு வேளை மூணு வேளை கூட சாப்பிடலாம். இல்லை மூணு வேளை சாப்பிடலாம் சப்பாத்தி.
ம் சரி ஓகே. இன்னும் மாமா வரலையா?
இன்னும் வரல. அவர் எங்க மணி என்ன? மணி 8 ஆயிட்டு மணம்.
அவர் டைமிங்க்கு வருவார், அப்படியே வந்து கிளம்புவார்.
ஆமாம், மாமாவை நம்பி மனோ அனுப்புகிறோம், மனோ நம்பி மாமா அனுப்புறோம் தெரியல.
ஏன்னா அவருக்கு எல்லாமே,
ஏன்னா மாமா ஆ
ஏன்னா அவர் எல்லாமே ரெடி ஆகிடும் அவர் வரத்துக்கு. அவர் வந்து அப்படியே பை எடுத்துட்டு போக வேண்டியதான்.
அவர் என்ன பண்ண போறாருங்க?
ம். அத்தை, நீங்கள் வந்து மனோக்கு அட்வைஸ் பண்ணி அனுப்புவீங்கன்னா என்னன்னு சொல்லி அனுப்புவீங்க? கோயிலுக்கு போகிறாங்க, வழி அனுப்பி வைக்கும்போது சரி எங்கேயும் போகாத கும்பலாக போ அப்படின்னு சொல்லுவீங்களே,
வழி அனுப்பி வைக்கிறேன், என்னன்னு சொல்லி அனுப்பி
கும்பலா போ, கும்பலா வா, போக தான் சொல்லணும்.
அந்த மாதிரி ஏதாவது அட்வைஸ் பண்ணீங்களா?
இன்னும்
போகும்போது
இன்னும் கிளம்பலல்ல.
கிளம்பல, அம்மாவும் பிஸி, காலையிலேருந்து சாப்பாட்டு வேலை அம்மாவுக்கு.
ஆமாம், காலையில் வடை பாயசம் எல்லாமே அத்தை தான் செஞ்சாங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஃபோட்டோ எடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து இதில் போஸ்ட் கொடுத்துட்டு நிற்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியாது நான் வீடியோ எடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு.
நீ பேச பார்த்தே தெரியுது நீ வீடெல்லாம் எடுக்கிறேன்னு.
ஸோ மனோக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேக்கிங்லாம் பண்ணியாச்சு. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சப்பாத்தி வந்து சொல்லலை, இவங்க வந்து புளிக்குழம்பு வச்சாங்க, தக்காளி தொக்கு வச்சாங்க.
நான் தான் சப்பாத்தி சுட்டேன்.
அவங்க இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரியம்மா வந்து ஸ்பெஷலிஸ்ட்டு. ஸோ அதனால அந்த வேலையை இவங்க பார்த்தாங்க.
ம்.
இவங்க வந்து எந்த வேலையும் பார்க்காம இருக்கிறது தான் இவங்களோட வேலை. ஸோ அந்த வேலையை அவங்க பார்த்தாங்க. இவங்க வந்து சப்பாத்திலாம் ஊட்டினாங்க, ஏன் நிறைய வேலை செஞ்சாங்க. இவங்களை பற்றி நிறைய சொல்லணும். சந்தியா வந்து அங்கே இருக்காங்க, அவங்கள பற்றி இன்னும் சொல்லணும். அம்மா சரி சொல்லிடுறேன்.
உங்களை பற்றி அப்படியே சொல்கிறேங்க லைனா.
நான் சொல்லும் போது வாயடிச்சு நிற்பேன். அம்மா வந்து பார்த்தீங்கன்னா அம்மா பேக்கிங்லாம் பண்ணாங்க, புளி சாதம் கிண்டி பேக்கிங் பண்ணாங்க.
பேக்கிங் பண்ணோம்.
அத்தை வந்து சொல்லியிருந்தேன், அத்தை வந்து காலையில அத்தை
என்னை பத்தி யார் சொல்லுவா? என்னை பத்தி யார் சொல்லுவா?
உள்ளவா உள்ளவா.
இவரு பாரு.
வாங்க வாங்க.
சந்தியாவை பற்றி எதாவது சொல்கிறேனே, சொல்லு வெயிட்டா.
சந்தியா வந்து சொல்லணும்னா எப்படி காலையிலேருந்து வேலை செஞ்சாங்க. அப்புறம் யானத்தெல்லாம் பொறி போட்டு விளக்குனாங்க, தண்ணி பிடிச்சி ஊத்துனாங்க.
அப்ப நானா ஏன் போட்டு வரலையா?
சையா சும்மா கழுவுச்சு.
இப்ப நீங்க சொல்லிக்கினே அடிச்சுக்கிறீங்க, அடிச்சுக்கிறீங்க.
அது வந்து சந்தியா வேலை செஞ்சாங்க.
யார் என்ன வந்து
அத்தை வந்து பார்த்தீங்கன்னா காலையில வந்தவங்களுக்கு வடை பாயசத்தோட சாப்பாடு செஞ்சு போட்டாங்க. ஸோ எங்க அத்தை செஞ்ச சாப்பாடு எப்படி இருந்துச்சு?
கலகவா செஞ்சு கொடுத்தாங்க. சூப்பரா இருந்தது. எனக்கு சாம்பார் ரொம்ப சூப்பரா இருந்தது.
சூப்பரா இருந்துதான்.
அதோட அந்த விசால் இல்லை, பக்கத்து வீட்டு தண்ணி சாப்பிட்டால அவங்க அம்மா போய்
சாம்பார், பருப்பு பாயசம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் அடிட்டு, அத்தையோட பருப்பு பாயசத்துக்கு ஜெயஸ்லாம் அடிட்டு அந்த மாதிரி சொல்லலாம்.
ஆமா.
சூப்பராக இருக்குது சாம்பாரேம்மா அப்படின்னு.
சோதி, ஒரு வாட்டர் கலர் சுத்தரி வச்சு.
ஸோ ஜாலியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த டே வந்து எப்படி போச்சுனே தெரியல, அவ்வளோ ஜாலியாக வந்து போயிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
சுடு தண்ணியா?
ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணுறேன். எல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணுறீங்களா?
நான் நீங்களாம் கூட இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா தான் இருக்குது.
ஜாலியாக நான் தான் வேலை செஞ்சேன்னா காலையில இருந்து எல்லாரும் வேலை செய்கிறாங்கன்னு பார்த்துட்டு இருந்தேன்.
ஓ, சூப்பர்வைசர் இவங்க தான்.
ஜாலியாக தான் கூட வேலை செய்யுது.
நானும் வேலை செஞ்சேன், ஆனால் அது கணக்குல வரல.
ஜாலியாக தான்.
சரி ஓகே, பேக்கிங் பண்ணலாமா?
ம், பேக்கிங்லாம் முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான்.
எடுக்கணும், தூக்கின்னு
ம்,
எடுத்துக்கிட்டு பஸ்ஸுக்கு போக வேண்டியதுதான்.
போகணும். சரி வாங்க போகலாம்.
சரி.
கிளம்புமாமா?
சரி சரி.
கிளம்பலாம், பஸ் வருதான்னு பாருங்க.
பாய்.
பாய்.